வாயா என் வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
ஏண்டி காயத்ரி, அம்மா என்ன பண்ணிட்டு இருப்பாங்களோ? தனியாக இருப்பாங்கல்ல. ஏக்கா, நீ இன்னுமே திருந்தலையா? சும்மா அம்மா அம்மான்ட்டு. எனக்கு தான் அவங்க அம்மா. நான் ஏதாவது நினைக்கிறேன்னா இத்தனைக்கும் அவங்க வயிற்றுல பிறந்தது நான் தான். உன்னை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். ஆனால் உனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருந்தாங்க, அப்படி இருந்தும் கூட உனக்கு வந்து எதுவுமே தோணவே இல்லையா? சும்மா அம்மா அம்மானே நினச்சிட்டு இருக்க. என்னை என்னடி பண்ண சொல்கிறேன்? பெத்த அம்மா இல்லைனாலும் அவங்க தானே என்னை வளர்த்தாங்க. அந்த பாசம் தாண்டி என்னை விட்டே போக மாட்டேங்குது. ஆனால் சத்தியமாக்கா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன். உன்னை எப்படி தான் வைக்கிறது, எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னு எனக்கும் தெரியல. நல்ல வேளை கல்யாணத்துலாவது பிரச்சனை பண்ணாமல் விட்டையே, அது வரைக்கும் சந்தோஷம்.
என்ன அக்காளுக்கும் தங்கச்சிக்கும் ஒரே சண்டை? ம்,
அப்பா நீங்களே பாருங்க, அம்மா இங்கே வரலன்னு சொல்லிட்டு உங்கள் மூத்த பிள்ளை தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கா. ஆனால் எனக்கு அதில் துளி கூட வருத்தம் இல்லைப்பா.
உனக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு இந்த சின்ன வயசுல நீ பிரிச்சு பார்த்து பழகிட்டேன். ஆனா மல்லிகா அப்படியா? எதுவுமே தெரியல, வெளி உலகமும் தெரியல, சுத்தி இருக்கிறவங்கள பத்தி புரிஞ்சுக்க முடியல, அப்படியே வளர்ந்துட்டு இருக்கா. அதனாலதான் இப்போ வரைக்கும் அவங்க அம்மா துரோகம் பண்ணதும் கூட தெரியாம வெள்ளந்தியாட்டவே இருக்கா. என்ன பண்றது?
நீங்களே பாருங்கப்பா, கொஞ்சம் ஏமாந்தா எங்கள் கல்யாணம் எப்படி மாறி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சதுனால பரவாயில்லப்பா. இல்லைன்னா நான் பிடிக்காத கல்யாணத்தையும் அவ்வளோ பிடிக்காத கல்யாணத்தில் எப்படி வாழ முடியும்? யோசிக்கவே மாட்டேங்கிறாப்பா.
சரி விடுமா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷம் நம்ம நினைச்சுக்க வேண்டியதுதான்.
என்ன அப்பா பொண்ணுங்க ரெண்டு பேரும் மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க? கல்யாண ரிசப்ஷனுக்கு தயாராகிறதா ஐடியா இல்லையா? ஆமா அத்தை, தயாராகணும். ஆனால் அம்மா வரல என்னத்த யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நீ தான் ஒரு தடவை அன்னைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம்லண்ணே.
அதெல்லாம் சொல்லியாச்சு, எங்க கிளம்பி வருவனாங்கிறா. விடு, அவ விருப்பம், அவ விருப்பப்படி கல்யாணம் நடக்கல, அதனால அது இதுவும் பேசிட்டு தான் இருப்பான். என் பிள்ளைங்களோட ரிசப்ஷன்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே கிளம்புற சாமி. நாளான்னைக்கு மறுவீட்டு வரதுக்குள்ள நான் எல்லாமே ஏற்பாடு பண்ணும்ல.
என் கண்ணுகளா, உங்களுக்கு இந்த வீடெல்லாம் ஓகேவா? ரூமெல்லாம் பிடிச்சிருக்குதா? எங்களுக்கு உங்களையும் உங்கள் பசங்களையும் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நாங்கள் கல்யாணமே பண்ணிட்டு வந்தோம். ஆமா அத்தை, நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கல. உங்கள் பையங்களோட குணம் பிடிச்சது, உங்களோட குணமும் பிடிச்சதுனால தான் நாங்கள் கல்யாணமே பண்ணோம் அத்தை. இல்லாட்டினா அதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டோம்ல. ஐயோ என்ற மருமகளோட தங்கம் போ. அண்ணே நடனே, நம்மளும் போய் கிளம்பலாம். ஏ உங்கள் ரெண்டுத்துக்கு பியூட்டிஷியன் வராங்களாமாப்பா, போய் ரெடி ஆகிக்கிங்க சட்டுன்னு. இல்லாட்டி உங்கள் புருஷமாருக்கு வந்தால் எங்களை கத்துவானுங்க. ஆ சரிங்க அத்தை. அந்த மாயாவும் வருவாங்களா? ஆமாம்மா, மாயாவும் வருவாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, ஊர்லேருந்து இவங்களே வர சொல்லியிருக்கோம்ல, வெற்றியையும் சுனிதாவையும். அவங்க உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டுத்துக்கும் துணை பொண்ணுங்களாம் நிற்பாங்க. இனி அர்ஜுனுக்கும் இவனுக்கும் சேர்த்து தான் வந்துட்டு நான் வெற்றி நிற்க சொல்லியிருக்கேன். இன்னொருத்தவங்க வேணும், ஆனால் யாரை கூப்பிடுறதுன்னு எனக்கும் தெரியல.
ஏன் சார் குணவதியோட பசங்க என்னன்னாங்க?
குணவதினா யார் என்ன சொல்கிற? இங்கே கொழுந்தனார் சம்சாரத்திவா சொல்கிற?
அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் பேசுறியா இல்ல பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிட்டியா மாப்பிள்ள இருந்த பிறகு?
ஆமாம்மா, உங்க குழந்தை சம்சாரம் தான். அந்த பசங்கெல்லாம் கூட பேசிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாண்ணே, பெரியவன் கவின் மட்டும் பேசுவான். சின்னவன் அதிகமாக பேச்சுவார்த்தை இல்லை. குட்டி பையன் தானே, எனக்கு கொஞ்சம் ஆச்சுன்னா அவனும் பேசுவான். நான் அவங்களுக்கும் தானே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். நேரில் இன்விடேஷனும் கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் ரிசப்ஷனுக்கு மட்டும் கொடுத்தேன். முகூர்த்தம் அங்கேயே முடிச்சிட்டேன். அதுக்கே அவங்க சங்கடம் தான் பட்டாங்க. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பரவாயில்ல நீ எல்லாமே இருக்கிறது தான், இனியாவது ஒன்றா இருக்கலாம்னு அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி விடு சாரதா, எல்லாத்து மேலேயும் தப்பும் தவறும் இருக்கிறது தான். அதுக்குன்னு உரம்பரையெல்லாம் வேண்டாம் நினைக்காத. எல்லாத்துக்கூடயும் சொந்தம் வேணும்னு சொல்லி நட்பாக இருந்து பழகு. இனி எல்லாம் அப்படிதான் இருக்கணும்.
அநேகமாக எல்லாரும் வருவாங்களான்னு தெரியல. இன்னும் ஃபாரினில் வந்து குணவதியும் அவங்க வீட்டுக்காரும் போயிருக்கிறதா சொன்னாங்க. அதனால கவினை மட்டும் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்கண்ணே.
ம் சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். ஏய் சூப்பர் டி, என்னன்னு சொல்லிட்டு வந்த உங்க வீட்டில் உங்க அம்மா ஒன்றும் சொல்லலை, கண்டுபிடிக்கல?
ம் எமிலியோட பர்த்டே, அதனால போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எங்கள் அம்மா ஒரு லக்கேஜே பிளான் பண்ணிட்டு வர சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது?
ம் சரி சரி, வேற யாரும் கண்டுபிடிக்கலையே?
வினிதா கண்டுபிடிச்சிட்டான் வெற்றி. எப்படியோ அவகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
அவளுக்கு எப்படி தெரியும்? நீ லவ் பண்றதே எனக்கு இப்போதான் ஒரு பத்து நாளாக தான் தெரியும். அவளுக்கு எப்படி தெரியும்?
அவள் ஏதோ வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருப்பா போல இருக்கு. என் கூட தானே இருக்கா, அவளுக்கு தெரியாமல் இருக்குமா?
உங்க வீட்லயே அவ தான் கொஞ்சம் புத்திசாலியாச்சே, அதனால தான் அவ கண்டுபிடிச்சிருப்பா.
அப்போ நான்
நீயும் தான் நீயும் தான். அப்புறம் வேற என்ன சொன்னாவ?
அவளை அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணான். நானும் இல்லை இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் எப்படியோ என்கிட்ட இருந்து போட்டு வாங்கிட்டேன். அப்புறம் நானும் ஒத்துக்கிட்டேன். ஆமாம் நான் லவ் பண்ணுறேன், நீ பேசாமல் இருக்க மாட்டியா அப்படி இப்படின்லாம் பேசினேன்.
ஐயோ, எனக்கு நிறைய காம்படிஷன் இருக்கும் போல இருக்கே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வினிக்கு வேணாலும் நானும் அவளுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்.
உனக்கு ஒன்றே ஓவரே, இதில் ரெண்டு பேரையா? ரொம்ப ஓவராக பண்ணுற கருவாயா, தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் பார்த்துக்க.
இல்லடி, நீ எலுமிச்சம்பழ கலருன்னா அவள் வந்து வெள்ளைக்காரி மாதிரியே இருப்பா. அவ முடியெல்லாம் பாரு, அப்படியே கோல்டன் கலர்ல இருக்கும். அதனால தான் அவன் மேலே கொஞ்சம் ஏதோ பரிதாபப்படலான்னு நினச்சேன்.
உன் பரிதாபத்தை தூக்கி குப்பையில் போடு. அவளுக்குன்னு யாராவது இருப்பாங்க, உன் வேலையை பாரு.
இல்லடி.
என்னையா சினுங்கிற? ஓஹோ சரி சரி சரி. மொத்தம் விட்டா மூணு பிள்ளைகளை நீயே கட்டிக்குவ போல இருக்கே. எங்கள் வீட்டில் தான் ரகரகமாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும்ல. எங்கள் அம்மாவையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறியா இல்லை அளவாதானா?
ஐயோ, நான் மாமாக்கு துரோகமெல்லாம் பண்ண மாட்டேன்டி.
டேய் ரொம்ப ஓவராக போகிற மவனை கொன்னுடுவேன். போடா, நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன், நீ என்ன பண்ணி தொலை.
சும்மா தாண்டி சொன்னேன், எப்படி வந்தேன்னு கேட்கறக்காக கேட்டேன். நீயும் அவளை பற்றி சொன்னியா, அதனால தான். அவளே என்னை எப்படி கலாய்ச்சிருக்கா பத்தியா வினி. அவளை பற்றி எனக்கு தெரியும்டி, முதல்ல இருந்தே அவள் அப்படிதான். சரி, நம்ம லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறாளா இல்லை போட்டு விட்ருவேன்னு சொல்லிட்டு இருக்காளா?
இல்லை, அவன் நல்ல சாய்ஸ்ன்னு தான் சொன்னான். ஆனால் கொஞ்சம் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லியிருக்கா. அவள் சமாளிச்சுக்குவா, அது பிரச்சனை இல்லை. அப்பா கூட தெரிஞ்சால் ஓகே தான் சொல்லுவார். ஆனால் அம்மாவுக்கு தெரிஞ்சாதான் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க.
கவலைப்படாதடி, தூக்கிட்டு போய் தாலி கட்டிடுவேன்.
அனிதாவுக்கும் வினிதாவுக்கும் கல்யாணம் நடந்தால் தானே நம்ம கல்யாண பேச்சு வரும்.
ம் அவ்வளோ டைம் இருக்கேன்னு தான் நானும் அமைதியாக இருக்கேன். ஆனால் எங்கள் சித்திக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரில. சித்தி ஃபஸ்ட்டு எனக்கு பண்ணும், ரெண்டாவது தம்பிக்கு பண்ணணுன்னு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தானே வித்தியாசம். பாப்பா இப்போ தானே டென்த்து படிக்கிறா, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல. உங்கள் சித்தி ரொம்ப நல்ல டைப் தான் இல்லை, உனக்கு அம்மா மாதிரியே நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல.
ஏதோ என்னோட வாழ்க்கைக்கு வாழ்கிறதுக்கான அர்த்தம் சித்தி சித்தப்பாவும் கொடுத்தது தான். சித்தி வந்து வேறையா இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா கூட பிறந்த தங்கச்சி மாதிரி என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. சித்தப்பாவும் அப்படிதான்.
பரவாயில்ல வெற்றி, ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு திறக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தான் உனக்கு.
எனக்கு கிடைச்ச இன்னொரு பொக்கிஷம் நீ தாண்டி. உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், என்ன ஒரு பொண்ணு இவ்வளோ நேசிச்சு எனக்காக வெயிட் பண்ணுறதெல்லாம் சத்தியமாக சான்ஸே இல்லை தெரியுமா?
ஐயோ வெக்க வெக்க ஐயோ வெக்க வெக்கமாக வருது.
சரி, ட்ரெயின் ஏறுவோமா இல்லை இப்படியே தான் போவோமா?
ம் போகலாம் போகலாம். சக்தி அண்ணா, ஒரே ஒரு ஹெல்ப்பு சக்தி அண்ணா, எனக்கு இந்த மேக்ஸ் புரியவே இல்லை, கொஞ்சம் சொல்லித்தரையா? என்ன இந்த பையன் அந்த புள்ள பாட்டு கூப்பிட்டே இருக்கு, இது பாட்டுக்கு ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கும் போல இருக்கே, சரியில்லை. கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இவன் சரியே இல்லை. சக்தி அண்ணா, ஏ சக்தி அண்ணா, எத்தனை மணி நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், இங்கே பாரேன். அம்மா, இவனுக்கு நான் கூப்பிட்றது கேட்கவே மாட்டேங்குது. நான் என்ன கேட்குறேனோ அது ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாமா. இவன் பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணுறான், இப்போ பாரு சிரிச்சிட்டு இருக்காமா. இவன் ஏதோ கற்பனை உலகத்தில் தான் இருப்பான் போல இருக்கு, என்னன்னு கேட்போம். டேய் சக்தி பையா, என்னாச்சு?
அம்மா ஏம்மா எதுக்குமா கூப்பிட்டீங்க? என்னாச்சு பாப்பா?
ஏன்டா எவ்வளோ மணி நேரமாக இந்த ஹோம்ஒர்க்கை சொல்லிக் கொடு, இந்த கணக்கு மட்டும் எனக்கு சால்வ் பண்ண முடியலன்னு கத்திட்டு இருக்கேன். எங்கேயோ விட்டத்தை பார்த்து சிரிச்சிட்டு உட்காந்ததும் இல்லாமல் இப்போ என்னாச்சு பாப்பான்னு என்னையவே கேட்குறியா?
என்னது என்கிட்ட கேட்டியா?
பின்ன ரோட்டில் போகிறவங்கிட்டே கேட்டேன். உன் பேர் தானே சக்தி, அம்மா அப்படி தானே பேர் வச்சாங்க, அதனால தான் கேட்டேன்.
அது அது வந்து சாரி பாப்பு.
முல்ல நீ உள்ளே போறியா? அண்ணன் நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து உனக்கு சொல்லித்தர சொல்கிறேன், சரியா? ம் சரிம்மா. வர வர இவன் நடவடிக்கையே சரியில்லை, நான் அப்பா கிட்ட சொல்லி வைக்கிறேன் பார். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவன் வேலைக்கு போகிறான், வேலை விஷயம் நிறையா இருக்கும் இல்லையா, பிஸ்னஸ் எல்லாம் பார்க்குறான்ல, அதனால சிந்தனைகள் பல இடத்துல இருக்கும், அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பான். நீ போய் படி, அம்மா வந்து அண்ணன் அனுப்பி விட்றேன். உன்னை டியூஷன் போக சொன்னாலும் போக மாட்டேன், கேட்டால் எனக்கு பிடிக்கலங்கிற, என்ன தான் பண்ணுறது? உன் பிடிவாதத்துக்கு ஒரு அளவு இல்லாமல் போயிட்டுருக்கு. சரி சரி, திட்டாதீங்க, நான் போகிறேன். சரி ஓகே ஓகே. நம்ம இவனை மாற்றி விடலாம் பார்த்தா இப்போ பார்த்தா நம்ம அவனுக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. வெற்றி அண்ணா தான் கரெக்ட். வரட்டும், அப்பாவும் வரட்டும். சொன்னால் என்ன வேற டியூஷன் போக சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. சரி, எதுவும் சொல்லக்கூடாது, அமைதியாக போவோம். டேய், நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்டா. வெற்றியும் சரி நீயும் சரி, உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கன்னு அம்மாக்கு தெரியாமல் போயிருமா? அவனுக்கு நான் சித்தி மாதிரி இல்லை, அதே மாதிரி உனக்கும் அம்மா மாதிரி இல்லை, ரெண்டு பேத்துக்குமே நான் ஃப்ரெண்ட் மாதிரி தானேடா இருக்கேன். உண்மையை சொல்லு, என்னாச்சு? கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நீ சரியில்லை, பொய் சொல்லி தப்பிக்கணும்னு நினைக்காத அம்மாட்ட மாட்டிக்குவீங்க.
உன்கிட்ட பொய் சொன்னால் தப்பிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி என்னென்ன சொல்லு ஃபஸ்ட்டு.
இல்லைம்மா அது வந்து
என்னடா வந்து போயின்ட்டு? சரி யார் அந்த பொண்ணுன்னு சொல்லு.
அம்மா, அந்த பொண்ணு பேர் அனிதா. அதான் சுனிதா இருக்கால்ல, வெற்றி அண்ணா கூட கல் லவ் பண்ணிட்டு இருக்காங்களா, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பேசிட்டு இருக்கோம்ல, அந்த பொண்ணோட அக்கா தாம்மா. எனக்கு அவளை கல்யாணத்தில் பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அதான் உங்ககிட்ட சொல்கிறது எப்படின்னு தெரியாம தாம்மா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஏண்டா, அவளும் உங்களுக்கு அத்தை பொண்ணு தானேடா. வெற்றி அத்தை பொண்ணுன்னு உனக்கு அத்தை பொண்ணு தானே. எதுக்கு இப்படி பயந்துக்கிற? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பேசி பார்ப்போம். வெற்றியும் கல்யாணத்துக்காக அங்கே போயிருக்கான். அவன் போயிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் வெற்றி கிட்ட சொல்லிட்டு நான் பேசுகிறேன், சரியா? ஏன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு இன்னொரு பொண்ணுக்கு முடிஞ்சாதான் சுனிதாவை வெற்றி கட்டி தருவாங்க. ஆனால் என்னென்னா, நீ சின்ன பையன், உன்னை விட்டுட்டு எப்படிடா வெற்றி கல்யாணம் பண்ணுறது? இடையில அந்த பொண்ணு இருக்குது, ஒரே சிக்கலாக இருக்கே.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, எப்படியாவது எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா. எனக்கு அவளை என்னன்னு தெரியல, பிடிச்சிருக்குமா.
எனக்கு அது பிரச்சனை இல்லைடா. மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அத்தனை பிரச்சனை பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது எங்காவது உங்கள் மூணு பேர்த்தையும் பிரிச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நம்பி தான் நான் என் பிள்ளை இருக்கா, அதை தாண்டா யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவளெல்லாம் பார்த்தா அவளை கெட்டவ மாதிரி தெரியலம்மா. பார்த்துக்கலாமா ப்ளீஸ்மா.
நீ சுனிதா மாதிரி நினைக்காதடா. அந்த பொண்ணு வேற டைப்பு, மிச்சவங்களாம் வேற மாதிரி இருப்பாங்கடா.
அம்மா ப்ளீஸ்மா, எனக்காக ஒரே ஒரு டைம்மா.
சரிடா, உன் விருப்பப்படி எல்லாமே நான் கேட்குறேன். வெற்றி வரட்டும், வெற்றிக்கிட்டையும் கலந்து பேசிட்டு முடிவெடுக்கணும். இந்த வீட்டுக்கு மூத்தவன் அவன் தானே.
ஆமாம்மா, நீயே வெற்றி அண்ணா கிட்ட சொல்லு, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா.
சரி சக்தி, ஆமாம் ஓகேன்னு சொன்னால் ஓகே, இல்லைன்னா விட்டுறணும், சரியா?
சரிம்மா சரி.
ஹலோ ஆண்டி, ஹாய். இந்த வீட்டில் ப்ரைடல் மேக்கப் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன். ஆமாம்மா, எங்களோட ரெண்டு மருமகளுக்கும் பண்ணணும். ஆனால் நீங்கள் ஒரு ஆளாக வந்திருக்கீங்களே. இல்லை ஆண்டி, இந்த வீடான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு இன்னொரு அக்கா வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வரோம், கூட்டிகிட்டு வந்துடுறேங்க ஆண்டி. ஆ சரிம்மா, வாங்க வாங்க ஆண்டி. அப்புறம் ஒரு ஹெல்ப்பு, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி ஒரு பாட்டில்லையும் அதே மாதிரி அந்த அக்காங்களெல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ரூம் வேணும். மேக்கப் முடியிற வரைக்கும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும் ஆண்டி, ப்ளீஸ். எவ்வளோ மணி நேரம் ஆகுமா? டூ அண்ட் ஹாஃப்லேருந்து த்ரீ ஹவர்ஸ் ஆகும் ஆண்டி. So please aunty. சரிம்மா, ஓகே. அப்படியே எனக்கும் கொஞ்சம் டச்சப் பண்ணி விட முடியுமா? ஆ ஆண்டி, எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காங்க. பேசும்போது ரெண்டு ப்ரைடல் மேக்கப், அதுக்கப்புறம் வந்து யாரெல்லாம் டச்சப், அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பண்ணி விட சொல்லியிருக்காங்க ஆண்டி. ஸோ அதை மொத்தமாக கணக்கு பார்த்துட்டு பேமெண்ட்டில் வாங்கிக்குவாங்க, ஓகேங்களா? ம் ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். சரிங்க ஆண்டி, நீங்கள் அவங்கள உட்கார வச்சுருங்க, ஃபைவ் மினிட்ஸில் நான் வந்துடுறோம். ஏ பிள்ளைகளா, மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போய்க்கோங்க. உங்களுக்கு தேவையான திங்ஸு, ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. அவங்க மேக்கப்புக்கு உண்டான பொருளெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. மூணு மணி நேரத்துக்கு வெளியே விட மாட்டாங்க. ரெஸ்ட் ரூம் இருக்கிற மாதிரி அந்த ரூம் இருக்கு இல்லையா, அங்கே போய்க்கோமா, கெஸ்ட் ரூமுக்கு போய்க்கோங்க. அவனுக்கு வந்தானுங்கன்னா உங்கள் ரூமில் எல்லாம் வந்து யூஸ் பண்ண விட மாட்டானுங்க, சும்மா வந்துட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவானுங்க. அதனால நீங்கள் கெஸ்ட் ரூமில் போய் ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணிக்கிங்க. ஆமாங்க அத்தை, நீங்கள் சொல்கிறதா கரெக்ட். உங்கள் பசங்க ரெண்டு பேரும் சும்மா சும்மா வந்து வேணுக்குன்னு கதவை தட்டிகிட்டே இருப்பாங்க. கெஸ்ட் ரூம்லேயே போய் உட்காந்து மேக்கப் பண்ணிக்கிற அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். நீங்களும் சொல்லாதீங்க அத்தை, ப்ளீஸ். அது எப்படிங்க அத்தை அவர்கிட்ட சொல்லாமல் மேக்கப் பண்ணுறது?
அடியே, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? உன் புருஷன் வந்தானா உன்னை மேக்கப் பண்ண விடுவானா? ஓஹோ, உனக்கு புரிஞ்சு பேசுறியா புரியாமல் பேசுறியான்னு தெரியலையே. அடியே இவளே காயத்ரி, உங்கள் அக்காக்காரி கொஞ்சம் சொல்லி புரிய வையே. கொஞ்சம் போய் சீக்கிரமாக மேக்கப் பண்ணிட்டு சீக்கிரம் வாங்க, கெஸ்டெல்லாம் வந்துடுவாங்க, மண்டபத்துக்கு போய் சேர வேண்டாமா? இப்போ மணி ஒன்றரை, சரியா? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்லன்னா சீக்கிரம் போய் சாப்பிட்டுட்டு உட்காந்துக்குங்க. ம் நாலு மணிக்கு நாலரைக்கெல்லாம் நல்ல நேரம் வந்துடும். டக்குன்னு மண்டபத்துக்கு போனாதான் ஆறு மணிக்கு ரிசப்ஷனுக்கு கரெக்டாக நிற்க முடியும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இவனுக்கு வந்து உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தால் எல்லாமே நேரம் தாழ்ந்து போயிடும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரியா? நானும் போய் அந்த பக்கம் ரெடி ஆகிறேன். அச்சச்சோ, ஆமாத்த, நானே மறந்தே போயிட்டேன். கண்டிப்பாக தொந்தரவு பண்ணுவாங்கன்னு தெரியும். சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் நடந்துக்கிறோம். நல்ல பிள்ளை போடி நீ. உன்னை வச்சுட்டு எப்படி தான் என் பையன் சமாளிக்க போகிறானோ. ஜாடிக்கேற்ற முடிதான் போ. ஹாய்க்கா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு makeup artist. So makeup start பண்ணலாமாங்க்கா? First ஃபேஷெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? ஆ, ரெண்டு பேருமே பண்ணிட்டு வந்துட்டோமா. ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஓகே. த்ரீ ஹார்ஸ்க்குள்ளே முடிக்கணுமா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி இங்கேருந்து கிளம்பணும். அதெல்லாம் முடிச்சிருவோங்க. உங்களோட ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? ஏன்னா அதுதான் மெயின். அதுக்கப்புறம் ஜுவல் செட்டு வந்து நாங்கள் கொண்டு வர்றது வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் கொண்டு வரல. உங்களுக்கு தனியாக தருவாங்களா? ஆ, எல்லாமே இருக்குது. நீங்கள் மேக்கப் முடிச்சோன்னே கொண்டு வந்து கொடுத்துருவாங்கங்க. அது சாரீ கட்டினதுக்கப்புறம் தானே போடணும். ஆமாங்க. சரி, ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? சிஸ்டர், ஃபஸ்ட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஒட்டுக்கா ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் அந்த அக்காவுக்கு பார்க்குறீங்களா? நான் இந்த அக்காவுக்கு பார்க்குறேன். ஆ, பார்த்துடலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண ஏதாவது டவுட்னா எனக்கு கேளு, நான் சொல்கிறேன். ஆ ஓகே சிஸ்டர், நான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் அப்படியே மேக்கப் போட ஆரம்பிச்சிடுங்க. ஆ ஓகேம்மா, ஓகே. ஃபஸ்ட்டு மாய்ஸ்சரைசேஷன் மட்டும் ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து கொடுக்குறேங்க்கா. அது ஃபஸ்ட்டு போட ஆரம்பிச்சிடுங்க. ஸ்கின் டோன் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்துட்டு தானே எல்லாமே கொடுக்க முடியும். ஆமாம்மா, ஃபஸ்ட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸு என்ன கலரு அதை பார்த்து தான் நம்ம வந்து எல்லாமே எடுத்து வைக்க முடியும். அதுக்கப்புறம் இவங்க ஹேர் ஸ்டைல் எல்லாம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு கேட்கணும்ல, அதை பேஸ் பண்ணி தானே நம்ம எல்லாமே பண்ண முடியும். எனக்கு ஹேர் ஸ்டைலில் நீங்கள் பெருசாலாம் எதுவும் பண்ண வேணாங்க. என் முடியெல்லாம் அடங்கவே அடங்காது. ஸோ எனக்கு நார்மலாக ஃபேஸ் மேக்கப்பும் ட்ரெஸ் மேக்கப்பும் நல்லபடியாக பண்ணி விட்ருங்க, அது போதும். எனக்கும் ரொம்பலாம் அதிகமாக வேணாங்க. ரிசப்ஷனுக்கு எப்படி லெகங்கா மாதிரி தான் ரெண்டு பேருமே போடுவோம். அவள் கவுன் போடுறா. ஸோ அவளுக்கு கொஞ்சம் ட்ரெண்டியாகவும் எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரெடிஷன் கலந்த மாதிரி நார்மலாக அழகாக இருந்தால் ஓகேங்க. ஆ, அங்கே பாருங்கள், எங்களோட லெகங்காவும் அவளோட கவுனும். ஆ ஓகேங்க்கா, எல்லாமே பார்த்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றேன். உங்கள் விருப்பம் தான். எனக்கு ஹேர் ஸ்டைல் பற்றிலாம் அந்த லெவலுக்கு ப்ராப்ளமாக தெரியாது. இந்த லெகங்காவுக்கு இந்த மேக்கப்புக்கு தகுந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் நல்லா பண்ணி விட்டுருங்க, அது போதும். ஆ கண்டிப்பாங்க்கா, இப்போ ட்ரெண்டியாக இருக்கக்கூடியது உங்கள் ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சொல்லுங்கக்கா. ஆ, மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இப்போ தான் டெவலப் ஆகிட்டு வரோம்க்கா. கண்டிப்பாக நல்லா பண்ணுங்கள். இன்னும் சிஸ்டர் மேரேஜெல்லாம் இருக்குல்ல, கூப்பிட்றோம். ஓகேங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
யாரோ டோரை ஓப்பன் பண்ணுறாங்கக்கா.
ஏ செல்லம், ஏற்கனவே நீ அழகு, உன் அழகு கழகு சேர்க்கிறியா?
ரகு, இங்கே யார் உன்னை வர சொன்னா? நாங்கள் ரெண்டு பேருமே மேக்கப் பண்ணிட்டு இருக்கோம். அண்ணி இருக்காங்கன்னு தெரியாது. நான்லாம் கோச்சிக்க மாட்டேன் கொழுந்தனாரே, நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஏன்டி ஃபேஸ் மேக்கப் தானடி போட்டுட்ருக்கேன், இன்னும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணல, அப்புறம் என்ன?
நீங்கள் எப்போ ரெடி ஆகிறது? நாலு மணிக்குள்ள உங்கள் அம்மா ரெடியாக சொன்னாங்கன்னு தெரியாது. இங்கே வந்து ஜொல்லு விட்டுட்டு நிற்கிறது பாரு. போ ஃபஸ்ட்டு.
வந்தாலும் திட்டுறாளுக, வராட்டியும் திட்டுறாளுக.
அண்ணா த்ரீ ஹார்ஸ்குள்ளே முடிக்க சொல்லியிருக்காங்கண்ணா. நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா எப்படிண்ணா?
எது அண்ணாவா? என்னடி என்னை பார்த்து ஒரு பொண்ணு அண்ணான்னு சொல்லிச்சுன்னு உனக்கு கிண்டலாக இருக்கா? மா நீ பேமெண்ட் உனக்கு வேணுமா வேண்டாமாம்மா? நல்லாவே பண்ண மாட்டேங்கிற.
என்னென்ன நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க? எல்லாமே கரெக்டாக தானே பண்ணுறேன்.
இல்லை இல்லை, நீ சரியாக பண்ணலை.
ஹாய் ஹேண்ட்ஸம், ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் வெளியே போகிறீங்களா? இந்த அக்காங்க உங்களுக்கு அழகுக்கு ஏற்ற மாதிரி அந்த அக்காவை நாங்கள் ரெடி பண்ண வேண்டாமா?
அங்கே பாரு, அவங்க எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணுறாங்க, உங்களை மாதிரி தான் இருக்கணும். என்னடி ரொம்ப சிரிக்கிற?
ஆமாம், அவங்க என்னை விட எக்ஸ்பீரியன்ஸு, அதனால அவங்க அழகாக பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் தானே பண்ண வந்திருக்கேன்.
அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கு தான் எல்லாமே தெரியுது. சரி நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணீங்கன்னா பேமெண்ட் எக்ஸ்ட்ரா கூட தருவேன். எங்கள் ஒய்ஃபு நல்லா அழகாக இருக்கணும், அதே மாதிரி எங்கள் அண்ணியும் சூப்பராக இருக்கணும். பார்த்து நாங்களே ஸ்டன் ஆகிற மாதிரி செய்யணும்.
கண்டிப்பாங்க ஹேண்ட்ஸம் அண்ணா, நீங்கள் போயிட்டு வாங்க.
பாரேன், இவங்களுக்கு கூட இப்போ வேலை நல்லா செய்ய வரும் போல இருக்கே.
அலையாதடா போடா.
சரி செல்லம், அழகாக வந்து சேரு.
சரி போடா. ஐயோ, அடுத்து நீங்களா?
அம்மா நான்சி, நல்லா அழகாக பண்ணிவிடுமா, நிறைய பேர் வருவாங்க. நீ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால உனக்கு கொடுத்துருக்கேன். என் ரெண்டு பேருமே அழகாக இருக்கணும், சரியா?
கண்டிப்பாண்ணா, சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா.
சரிம்மா, இங்கே இந்தாங்க ஜுவல் செட்டெல்லாம் வச்சுருக்கேன், பார்த்து போடுங்க. நான்சி நல்லா மேக்கப் பண்ணுவா, சரியா? எப்படி வேணுமோ அந்த மாதிரி சொல்லுங்கள், ரெண்டு பேருமே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஏதாவது காஃபி டீ ஏதாவது எடுத்துகிட்டு வர சொல்லவா?
வேண்டாங்க ஹேண்ட்ஸம்.
எது ஹேண்ட்ஸம்மா? யாருக்கோசரமாக சொல்லிட்டு இருக்க?
உங்கள் தம்பிக்கொசரம் தான்.
ஓ, நான் வர்றதுக்கு முன்னாடியே அட்டனன்ஸ் போட்டானா?
சாரி அண்ணா, ஃபஸ்ட்டு அண்ணான்னு சொன்னதுக்கு அவர் திட்டிட்டு போனாரா, அதனால தான் அக்கா ஹேண்ட்ஸம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் ஹேண்ட்ஸம் சொன்னேன். சாரிங்கண்ணா, மன்னிச்சிடுங்க.
அப்படிதாம்மா கிண்டல் பண்ணுவான். நான்சிக்கு என்னை பற்றி தெரியும், அவனை பற்றியும் தெரியும், அதனால் அவள் அப்படி தான் சொல்லுவாள். சரி நான்சி, எல்லாத்தையும் பார்த்து பத்திரமா பண்ணி வை, ஓகேவா?
இன்னும் ரெண்டு மூணு பேர்த்துக்கு பண்ணணும்னு சொன்னீங்களா? இவங்களுக்கு முடிச்சேன்னா அவங்களுக்கு பண்ணிடலாம் இல்லைண்ணா?
ஆமாம்மா, நீங்கள் மண்டபத்துக்கும் வந்து டச்சப் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட் கேட்டாலும் நான் கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைங்களை வந்து நல்லா இருக்கணும் ஃபோட்டோஸ்க்கு அப்படிங்கிறது எங்கள் அம்மா ஆசை, என் ஆசையும் தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அம்மாவுக்கும் டச்சப் பண்ணி விட்டுரு நான்சி. அப்புறம்
வேறு யாருக்கு வேறு யாராவது கேட்டாலும் பண்ணி விட்ரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தந்துடுறேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, கண்டிப்பாக. அண்ணா உன்ன உங்களுக்கும் ரகு அண்ணாவுக்கும் எதுவும் பண்ண வேண்டாமா?
எங்களுக்கு புக் பண்ணவே மறந்துட்டேன்டா. வேலை டென்ஷனு, அதுக்கப்புறம் இவங்களுக்கு அவங்களுக்குன்னு யோசிச்சுட்டு எங்கள் இடத்துக்கும் புக் பண்ண மறந்துட்டேன்டா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு உட்காருங்க. நான் உங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணி விடுறேன்.
ஓகேடா ஓகே. நாங்கள் எப்படி இருந்தாலும் இவங்க கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்புவோம். Three thirty four o'clock அந்த மாதிரி ரெடியாக உட்காந்துருக்கோம். வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா ஓகே.
ஓகேண்ணா, இவங்க ரெடி பண்ணி கூப்பிட்டு வரேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. சரி, அப்போ நான் கிளம்புறேன்.